தமிழ் உறவுகள் அனைவரும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வேலைவாய்ப்பு பதிவை பற்றி தான் பார்த்து இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய வங்கி மற்றும் நிதி நிறுவனத்தில் உள்ள காலியாக உள்ள ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பணியிடங்களை நிரப்ப தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஜாபுக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலி பணியிட எண்ணிக்கை அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இது முற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா Indian Institute of Banking and Finance Department I I B F. So இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வேலை. மொத்த காலி பணியிடங்கள் பத்து கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் பணியிடம் கொடுத்துருக்காங்க. ஆரம்ப நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பதவின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பதவி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் பத்து. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா graduated with minimum sixty percentage mark in information technology I T அல்லது computer science, computer application, commerce, economics அல்லது பிஸ் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் முடிச்சிருக்கணும். கிராஜுவேட்டடில் அறுபது பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கோட பாஸ் பண்ணியிருக்கணும். ஏஜை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம விண்ணப்ப கட்டணம் செய்யணும். எப்படி தேர்வு செய்வாங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் எக்ஸாம், அடுத்து பர்சனல் இன்டர்வியூ வச்சுருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்காங்க இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா W W W dot I I B F dot O R G dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு தான் நாம் அப்ளை பண்ணணும். ஸோ அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Indian Institute of Banking Finance கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் பத்து வேகன்சி. ஸோ ஜாப் ப்ரொஃபைல் கொடுத்துருக்காங்க, எஜுகேஷனல் டீட்டெயிலு, என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் மோடு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு மார்க் கொஸ்டின், இரநூறு மார்க் கேட்குறாங்க. டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆல்ரெடி ஸோ நம்ம பார்த்துருக்கோம், செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம கட்டணும். அவ்வளோதாங்க. இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.